ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சுட்டு அவங்க எக்ஸாமினேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்காக அந்த சட்டக்கல்லூரியுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு யூனியன் ஆஃபீஸில் உட்காந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு, வாட்ச்மேன் வாட்ச்மேன் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, என்னை கட்டாயமாக அந்த ரூமுக்குள்ளே இழுத்துட்டு போறாரு காப்பாற்றுங்கன்னு அந்த பொண்ணு கதறாங்க. இந்த வாட்ச்மேன் உள்ளே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பாலியல் பலாத்காரம் நடந்துட்டு இருக்குதுன்னு தெரிந்திருந்தும் அந்த ஆஃபீஸுடைய மெயின் கேட்டை போய் சாத்துறாரு. பல மணி நேரம் பல முறை அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற அளவிற்கு இடம் கொடுத்து அவர்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி அதுக்கு பாதுகாப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்றதோ அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்குது. பல மணி நேரம் பல முறை அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற அளவிற்கு இடம் கொடுத்து அவர்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி அதுக்கு பாதுகாப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்களெல்லாம் வந்து நாட்டில் வாழ வேண்டிய மனிதர்கள் இல்லை, காட்டில் வாழ வேண்டிய மிருகங்கள். ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் கூட்டு பாலியல் பலாத்காரம் வழக்கு சம்பந்தமாக, இப்படி சொல்வதற்கு நமக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கு, இருந்தாலும் கல்கத்தாவில் நடந்த ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் வழக்கு சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். கல்கத்தாவில் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு அரசு மருத்துவமனையில் முதுநிலை பட்டப்படிப்பு படிக்க வந்த ஒரு முதுநிலை மருத்துவர் அங்க இருக்கிற ஒரு உதவியாளரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட செய்தி நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திச்சு. அந்த அதிர்வலை வந்து எவ்வளவு பெரிய தேசிய மகளிர் ஆணையம், இந்த நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், முதலமைச்சர் வந்து ஹைகோர்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருந்துச்சு. இப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய இந்திய நாட்டே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் நடந்த அதே கல்கத்தாவில், அதே மேற்கு வங்கத்தில் தெற்கு சவுத் கல்கத்தாவில் இருக்கிற ஒரு சட்டக்கல்லூரியில் மீண்டும் கூட்டு பாலியல் பலாத்காரம் அரங்கேறி இருக்கிறது என்பதை நினைக்கிற பொழுது நமது நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. கல்லூரியில படிக்க போன ஒரு பெண், தெற்கு கல்கத்தாவில் இருக்கிற அந்த சட்டக்கல்லூரியில முதலாம் ஆண்டு படிக்கிற இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவி ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சுட்டு அவங்க எக்ஸாமினேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்காக அந்த சட்டக்கல்லூரியுடைய அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு யூனியன் ஆஃபீஸில் உட்காந்து அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து அந்த அந்த கல்லூரியுடைய முன்னாள் மாணவர், இப்போது அங்கே ஸ்டாஃபாக இருக்கிறவர், திரிணாமுல் காங்கிரசினுடைய மாணவர் அமைப்பினுடைய தலைவர், அவர் வந்து மோனோஜித் மிஸ்ரா, வயது முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறவர் அங்கே இருக்கிறாரு. சாதாரணமாக வந்து கல்லூரி நாளில் இல்லாமல் விடுமுறை நாளில் இது நடந்திருக்கு. விடுமுறை நாளில் ஒரு ஸ்டடி ஹாலிடேஸில் இருக்கிற பொழுது ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு தனியாக பெண்கள் வருவதும் போவதும் வழக்கம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த மோனோஜித் மிஸ்ரா வயது முப்பத்தி ஒன்று என்பவர் அந்த கல்லூரி வளாகத்தில் வந்து அந்த பெண்ணுகிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறார். அப்ரோச் பண்ணி நான் சொல்கிறபடி நீ நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார். அந்த பொண்ணு மறுக்கிறாங்க. மறுத்தோடனே அந்த என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணு வந்து வலுக்கட்டாயமாக வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு வாட்ச்மேன் தங்குற ஒரு ரூமுக்கு, வாட்ச்மேன்லாம் வெயிட்டிங் இருக்கிற ஒரு ரூமுக்கு அழைச்சி இழுத்துட்டு போறாரு. இழுத்துட்டு போகும்போது இந்த வாட்ச்மேன் பிரமித் முகர்ஜி அப்படிங்கிற வாட்ச்மேன் கிட்ட அந்த பொண்ணு, வாட்ச்மேன் வாட்ச்மேன் என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னை கட்டாயமா அந்த ரூமுக்குள்ள இழுத்துட்டு போறாரு காப்பாத்துங்கன்னு அந்த பொண்ணு கதறாங்க. இந்த இந்த பிரமித் முகர்ஜி வந்து அந்த பெண்ணை வந்து காப்பாற்ற முயற்சி செய்யவில்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் வந்து படிக்கிற ஜெய்ப் முகமது வயது பத்தொம்போது, பிரமித் முகர்ஜி வயது இருபது, இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த மோனோஜித் மிஸ்ராவுடைய நண்பர்கள். நண்பர்கள்னா பழக்க பரிச்சயமானவர்கள். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, நம்ம பாஸ் வந்து ஒரு பொண்ணை இழுத்துட்டு போய் அந்த வாட்ச்மேன் ரூம்ல வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு, அதுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இளைஞர்களும் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் பண்ணி அந்த ரூமை இந்த வாட்ச்மேன் என்ன செய்யறாரு, அந்த ரூமை வந்து லாக் பண்ணி நீங்கள் பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது இந்த வாட்ச்மேன் உள்ள வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பாலியல் பலாத்காரம் நடந்துட்டு இருக்குதுன்னு தெரிந்திருந்தும் அந்த ஆஃபீஸுடைய மெயின் கேட்டை போய் சாத்துறாரு. மெயின் கேட்டை போய் லாக் பண்ணி வச்சிடறாரு. அப்போ வந்து ஆஃபீஸ் வந்து க்ளோஸ்டு மாதிரி தெரியும். உள்ள வந்து ஜெய்ப் முகமது பத்தொம்போது, பிரமித் முகர்ஜி வயது இருபது, ரெண்டு பேருமே வந்து கேட்டுக்கு வெளியில நின்று பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவர் வந்து இந்த மோனோஜித் மிஸ்ரா வயது முப்பத்தொன்னு அப்படிங்கிறவர் வந்து அந்த இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க சட்டக்கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற மாணவியை வந்து அந்த அறையில் வந்து ஒரு முறை இல்லை பல முறை கற்பழிக்கிறார், தொடர்ந்து கற்பழிக்கிறார். இரண்டு மூன்று முறை வந்து கற்பழிக்கிற வரைக்கும் இவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. எனவே வந்து மோனோஜித் மிஸ்ரா, ஜெய்ப் முகமது, பிரமித் மிஸ் முகர்ஜி மற்றும் வந்து பினாகி பானர்ஜி ஆகிய நாலு பேரையுமே வந்து கைது செய்து கல்கத்தா காவல்துறை வந்து அவங்க மீது பாலியல் கூட்டு பலாத்கார வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு வர்றாங்க. இதுல வந்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு சவுத்து கல்கத்தாவில் நகரத்தில் சட்ட கல்லூரிக்குள்ள நடந்திருக்கு. திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மாநில தலைவர் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக வாய் திறக்கவே இல்லை அப்படின்னு வந்து குறை கூறியிருக்கிறாங்க. இந்த குற்றவாளிகள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை தொடராமல் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தில் குதிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் தேசிய மகளிர் ஆணையம் இவங்ககிட்ட என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படின்னா, அந்த பெண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாரா என்பதற்கான மருத்துவ அறிக்கை மூன்று நாள்களில் பெற வேண்டும். இந்த குற்றவாளிகள் மீது கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்குள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தொண்ணூறு நாட்களுக்குள் வந்து இவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசு வந்து செய்ய தவறுமானால் இந்த வழக்கை நாங்கள் வந்து மேல்முறையீடு செய்வோம் மற்றும் இது சம்பந்தமாக பல்வேறு போராட்டங்களை, நாடு தழுவிய போராட்டங்களை நடத்துவோம் என்று தேசிய மகளிர் ஆணைய தலைவி மற்றும் மகளிர் அமைப்புகள் வந்து கூறி வருகிறது. ஒரு பத்து மாதத்துக்கு முன்பு ஆர்ஜிகார் மருத்துவமனையில் இவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்திய ஒரு பாலியல் கூட்டு பலாத்காரம் நடந்த பின்பும் இந்த இந்த நாட்டிற்கு இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் வந்து விழிப்புணர்வு கருத்துக்களை பதிவு செய்திருந்த போதிலும் இந்த கல்லூரியில் வேலை செய்கிற ஒரு வாட்ச்மேன் தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்றதோ அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே நடந்திருக்குது. இது வரைக்குமே வந்து நம்ம வந்து கேள்விப்பட்ட வரையில் ஒரு வாட்ச்மேன் அவங்கெல்லாம் தங்கறதுக்கான ஒரு அறையில் இந்த வாட்ச்மேன் பினாகி பானர்ஜியும் வந்து ஒரு அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்காரா இல்லையா, அவருக்கு ஒரு மனைவி இருக்குதா இல்லையா, அவங்க வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்காங்களா இல்லையா, இந்த ஜெயிப் முகமது வயது பத்தொம்போது, இந்த பிரமித் முகர்ஜி இருபது, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அக்கா தங்கச்சிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க வீட்லேயும் பெண்கள் இருப்பாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த மூன்று அயோக்கியர்களுமே வந்து மோகன்ஜித் மிஸ்ரா வயது முப்பத்தி ஒன்று என்பவர் பல மணி நேரம் பல முறை அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கின்ற அளவிற்கு இடம் கொடுத்து அவர்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணி அதுக்கு பாதுகாப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களெல்லாம் வந்து நாட்டில் வாழ வேண்டிய மனிதர்கள் இல்லை, காட்டில் வாழ வேண்டிய மிருகங்கள் என்று நாமெல்லாம் கருத வேண்டியிருக்கிறது. இவர்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் ஆளுகின்ற கல்கத்தா மாநில அரசு கண்டிப்பாக இவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கையை தொடர்ந்து, எனக்கு பெண்ணியம் போற்றப்படுகின்ற நாட்டில் இந்த நாட்டில் ஆணுக்கு இணையாக பெண்கள் வந்து அறிவியல் வளர்ச்சியிலும் அரசியல் வளர்ச்சியிலும் இன்றைய தினம் வந்து விண்வெளி ஆராய்ச்சியிலும் எனக்கு வானூர்திகளை ஓட்டுவதிலும் இந்திய விமானப்படையிலும் இந்திய மிலிட்டரியிலும் வந்து சிறப்பான முறையில் வந்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணையாக பணியாற்றி வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் பெண்களை வந்து இழிவுபடுத்தும் வகையில் ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்திருப்பதை இந்த நிகழ்வை வந்து ஆர்ஆர் ரிவ்யூஸ் வந்து வன்மையாக கண்டிக்கிறது என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிவித்துக் கொள்கின்றோம். இது வந்து ஒரு வருந்தத்தக்க செய்தி. எனவே வந்து இதன் மூலமாக நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு மிகப்பெரிய வளாகத்துக்குள்ள வந்து பயணம் பண்ணுகின்ற போது அங்க ஆட்களே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிற இருக்கும் என்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் பயணம் செய்ய விரும்புகின்ற பெண்கள் கூட வந்து துணைக்கு ஒரு யாரையாவது தங்கள் தோழியையாவது நண்பரையாவது அழைத்து செல்ல வேண்டும் என்று இதன் மூலமாக நாம் வந்து ஒரு லேசான அறிவுரையை கூற வேண்டும். அவ்வாறு இருந்தால் பாதுகாப்பாக இருந்திருக்கும் என்று ஆர்ஆர் ரிவ்யூஸ் கருதுகிறது. எனவே பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பெண்கள் மேன்மையடைய வேண்டும், பெண்கள் கல்வியிலே மேன்மையடைய வேண்டும், பெண்களுக்கு பெண்களுக்கான சட்டம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரசு அத்தனை ரெமுனரேஷனையும் வந்து கொடுத்து உதவ வேண்டும், அந்த பெண்ணுக்கு தக்க பாதுகாப்பை வழங்கிட வேண்டும் என்று ஆர்ஆர் ரிவ்யூஸ் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா. நன்றி, வணக்கம்.